வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போற பதிவு வந்து குருதி அப்படிங்கிற பதிவு தான். இந்த குருதி அப்படிங்கிறத பொறுத்த வரைக்குமே இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா உயிரினங்களோட உடல்லையுமே ஒரு உயிரோட்டத்திற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியது இந்த குருதி. இந்த குருதியோட வகைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, அறிவியல் ஆராய்ச்சியாளர்களால் ஆராய்ச்சி செய்யப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்டு நமக்கு சொல்லப்பட்டது வந்து 8 வகையான குருதி வகைகள். இந்த 8 வகையான குருதி வகைகள் என்னென்ன, அதை பற்றிய எல்லா விடயங்களுமே உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்கிற பட்சத்துல இவன் என்ன ஒரு புதிய விடயத்தை நம்மகிட்ட சொல்ல போறான் அப்படின்னு நீங்க எல்லாருமே வந்து நினைக்கலாம். ஆமா, நான் இன்னைக்கு சொல்ல போற விடயம் வந்து மிக முக்கியமான ஒரு புதுமையான ஒரு விடயத்தை தான் இந்த குருதியை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். நாம இன்னைக்கு இந்த பதிவுக்குள்ளாடி போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னு சொன்னா கீழே இருக்கிற அந்த சிவப்பு கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க பதிவுக்குள்ளாடி போறேன். குருதி, இந்த குருதியோட இன்னொரு பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ரத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குருதி தான் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா ஜீவராசிகளோட உடல்லையும் வந்து உயிர் ஓட்டத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு காரணியா வந்து இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னா மனிதர்களோட உடம்புல வந்து இயக்கத்திற்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கக்கூடியது வந்து இந்த குருதி. இந்த குருதி வந்து இந்த உடல்ல இல்லை அப்படின்னு சொன்னா அந்த மனிதனோட உடல்ல வந்து உயிர் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியதே வந்து உண்மை. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த மனிதர்களோட உயிர் ஓட்டத்திற்கு காரணமா இருக்கக்கூடிய இந்த குருதியை வந்து 8 வகைகளாக வந்து வகைப்படுத்தி இருக்காங்க. அந்த 8 வகையான குருதிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக ஒரு நினைவூட்டலாக நான் வந்து சொல்ல போறேன். முதலாவது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா A positive, A negative. இரண்டாவது பாத்தீங்கன்னு சொன்னா B positive, B negative. மூன்றாவது பாத்தீங்கன்னு சொன்னா AB positive, AB negative. நான்காவது பாத்தீங்கன்னு சொன்னா o positive, o negative. இந்த வகையான 8 வகையான குருதிகள் வந்து இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களோட உடல்ல வந்து ஓடிக்கொண்டிருக்கிறதாக வந்து ஆராய்ச்சியாளர்களால வந்து வகைப்படுத்தப்பட்டு வருது. அப்படி இருக்கிற பட்சத்துல நாம இன்னைக்கு பார்க்க போற இந்த பதிவு முற்றிலுமே புதுமையான ஒரு பதிவு. இதை பற்றி உங்கள பல பேருக்கு வந்து தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எனக்குமே சமீபத்துல தான் இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா இந்த 8 வகையான குருதிகளையும் தாண்டி 9வதாக ஒரு வகையான குருதி வந்து இந்த நாட்டுல வாழக்கூடிய மக்களோட உடல்ல வந்து இருக்குது. அந்த குருதி வகை என்ன அப்படின்னு நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல பார்த்த அந்த 8 வகையான குருதி வந்து எந்த வகையான குருதியை கூட சேரும், ஆபத்து காலங்கள்ல யாருக்கு நம்ம இந்த குருதியை வந்து கொடுக்கலாம், யாரிடமிருந்து இந்த குருதியை நாம பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டவணையாக நான் உங்ககிட்ட சொல்றேன். அதை கொஞ்சம் தெளிவாகவே வந்து கேட்டுக்கோங்க. A positive குருதி வகை உள்ளவங்க A positive, AB positive குருதி வகை உள்ளவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். ஆனா இந்த வகையான A positive இரத்த வகை உள்ளவங்க A positive, A negative, O positive, O negative இந்த வகையான இரத்த வகைகளை மட்டும்தான் வந்து அவங்களுக்கு குருதி தேவைப்படும் பட்சத்துல வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இரண்டாவது பாத்தீங்கன்னு சொன்னா o positive இரத்த வகை. இந்த o positive இரத்த வகை உள்ளவங்க A positive, B positive, AB positive, O positive இந்த வகையான இரத்த வகை உள்ளவங்க எல்லாருக்குமே வந்து இவங்க வந்து இவங்களோட குருதியை வந்து கொடுக்கலாம். ஆனா இந்த வகையான o positive இரத்த வகை உள்ளவங்க வந்து o positive, o negative இந்த 2 வகையான இரத்த வகைகளை மட்டும்தான் அவங்களால வந்து பெற்றுக்கொள்ள முடியும். மூன்றாவதாக AB positive இரத்த வகை.
இந்த வகையான இரத்த வகை உள்ளவங்க பார்த்தீங்கன்னு சொன்னா AB positive இரத்த வகை உள்ளவங்களுக்கு மட்டும்தான் வந்து அவங்களோட குருதியை வந்து கொடுக்க முடியும். ஆனா பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வகையான இரத்த வகை உள்ளவங்க A positive, A negative, B positive, B negative, AB positive, AB negative, O positive, O negative இப்படிப்பட்ட அனைத்து வகையான இரத்த வகைகளையுமே வந்து இவங்களால வந்து பெற்றுக்கொள்ள முடியும். நான்காவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா b positive இரத்த வகை. இந்த வகையான இரத்த வகை உள்ளவங்க b positive, AB positive இரத்த வகை உள்ளவங்களுக்கு மட்டும்தான் வந்து அவங்களோட குருதியை வந்து அவங்க கொடுக்க முடியும். ஆனால் இந்த வகையான இரத்த வகை உள்ளவங்க பாத்தீங்கன்னு சொன்னா B positive, B negative, O positive, O negative இந்த நான்கு வகையான இரத்த வகைகளையுமே இவங்களால வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஐந்தாவதாக பாத்தீங்க அப்படின்னு சொன்னா A negative இரத்த வகை. இந்த வகையான இரத்த வகை உள்ளவங்க அவங்களோட குருதியை வந்து A positive, A negative, AB positive, AB negative இந்த வகையான குருதி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அவங்களோட ரத்தத்தை அவங்க வந்து கொடுக்க முடியும். ஆனால் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா A negative, O negative இந்த இரண்டு வகையான இரத்த வகைகளை மட்டும்தான் வந்து இவங்களால வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்தபடியாக ஆறாவதாக பாத்தீங்க அப்படின்னு சொன்னா o negative இரத்த வகை. இந்த o negative இரத்த வகை பாத்தீங்கன்னு சொன்னா A positive, A negative, B positive, B negative, AB positive, AB negative, O positive, O negative அப்படிங்கிற இந்த 8 வகையான எல்லா இரத்த வகைகளுமே இந்த o negative இரத்த வகையை வந்து கொடுக்கலாம். ஆனா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இவங்களால o negative இரத்த வகையை மட்டும்தான் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஏழாவதாக பாத்தீங்க அப்படின்னு சொன்னா AB negative இரத்த வகை. இந்த AB negative இரத்த வகை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா AB positive, AB negative இந்த இரண்டு வகையான இரத்த வகைகளுக்கு மட்டும்தான் இவங்களோட குருதியை வந்து இவங்க கொடுக்க முடியும். ஆனா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா A negative, B negative, AB negative, O negative அப்படிங்கிற நான்கு வகையான negative இரத்த வகைகளை வந்து இவங்களால வந்து பெற்றுக்கொள்ள முடியும். எட்டாவதாக பாத்தீங்க அப்படின்னு சொன்னா B negative அப்படிங்கிற இரத்த வகை. இந்த வகையான இரத்த வகை உள்ளவங்க B positive, B negative, AB positive, AB negative இந்த நான்கு வகையான இரத்த வகைகளுக்கு மட்டும்தான் இவங்களோட குருதியை வந்து இவங்க கொடுக்க முடியும். ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா இவங்களால B negative, O negative இந்த இரண்டு வகையான இரத்த வகைகளை மட்டும்தான் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இது வரைக்குமே நாம பார்த்தது பாத்தீங்கன்னு சொன்னா உங்க எல்லாருக்குமே ஓரளவு தெரிஞ்சது. ஆனா நாம இனி பார்க்க போற விஷயம் தான் பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம ஆரம்பத்தில் சொன்ன ஒரு புதுமையான ஒரு விஷயம். அதாவது இந்த 8 இரத்த வகைகளுமே எது எதோட சேரும், எது எதற்கு வந்து சேராது அப்படின்னு சொல்லிட்டு நாம இது வரைக்குமே பார்த்தோம். இந்த 8 இரத்த வகைகளுமே தாண்டி ஒன்பதாவது ஒரு இரத்த வகை வந்து இந்த உலகத்துல வந்து இருக்கு. அந்த 8 வகையான இரத்த வகைகளுமே அதாவது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா A positive, A negative, B positive, B negative, AB positive, AB negative, O positive, O negative இந்த 8 வகையான இரத்த வகைகளையுமே தாண்டி இந்த உலகத்துல HH அப்படிங்கிற ஒரு இரத்த வகை வந்து இருக்கு. இந்த இரத்த வகை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா BOMBAY blood அப்படிங்கிற இன்னொரு பேரும் வந்து இருக்குது. இந்த HH இரத்த வகையை பொறுத்த வரைக்குமே இந்த இரத்த வகை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்பவே ஒரு அரிதான ஒரு இரத்த வகை. இந்த இரத்த வகையை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 10 லட்சம் மக்கள்ல வெறும் 4 பேருக்கு மட்டும்தான் இந்த வகையான இரத்த வகை வந்து இருக்குமா. இதை முத முதல்ல கண்டுபிடிச்சது வந்து நம்மளோட இந்தியாவில மும்பை நகரத்துல தான் வந்து இப்படிப்பட்ட ஒரு இரத்த வகை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாங்க.
அதனாலதான் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நகரத்தோட பேரை வைத்து BOMBAY blood அப்படிங்கிற பேரை வந்து இந்த HH ரத்த வகைக்கு வந்து வச்சாங்க. இதை யாரு கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா 1952ல டாக்டர் YM பெந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவரால தான் வந்து இந்த ரத்த வகை வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அதோட வரலாறு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த YM பெந்தி அப்படிங்கிற இந்த மருத்துவர்கிட்ட பாத்தீங்கன்னு சொன்னா சிகிச்சைக்காக ஒரு நபர் வந்து இந்த மருத்துவர்கிட்ட வந்து போறாரு. அந்த சமயத்துல சிகிச்சைக்காக போன அந்த நபருக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ரத்தம் வந்து தேவைப்பட்டுச்சு. அதனால இந்த மருத்துவர் YM பெந்தி என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா இவருக்கு எந்த வகையான ரத்த வகை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ரத்த வகையை எடுத்து இவர் வந்து ஆராய்ச்சி பண்றாரு. அப்படி ஆராய்ச்சி பண்ணும்போது தான் அவருக்கு வந்து அதிர்ச்சிகரமான ஒரு விடை வந்து கிடைச்சிச்சு. அதாவது அறிவியலால வந்து நிரூபிக்கப்பட்ட 8 வகையான ரத்த வகைகளையும் தாண்டி இந்த நபருக்கு வந்து 9வதாக ஒரு ரத்த வகை இருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த YM பெந்தி அப்பதான் வந்து கண்டுபிடிக்கிறாரு. ஆனா இந்த மருத்துவர் வந்து இந்த ரத்த வகையை வந்து கண்டுபிடிச்சாலும் இவர்கிட்ட சிகிச்சைக்காக போன அந்த மனிதருக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ரத்தம் தேவைப்பட்டுச்சு. இந்த வகையான ரத்த வகை வந்து எங்க கிடைக்கும் அப்படின்னு யோசிச்ச இந்த YM பெந்தி என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா அந்த மனிதர் இருந்த இடத்தை சுற்றி இருக்கக்கூடிய 120க்கு மேற்பட்ட மக்களை அழைத்து கொண்டு வந்து எல்லாருக்குமே வந்து தனித்தனியாக வந்து ரத்த மாதிரிகளை எடுத்து வந்து ஆராய்ச்சி பண்றாரு. இந்த 120 மக்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரே ஒரு மனிதருக்கு மட்டும்தான் வந்து இந்த BOMBAY blood அப்படிங்கிற HH ரத்த வகை வந்து இருந்துச்சு. அந்த ஒரு மனிதரிடம் இருந்து அந்த ரத்த வகைகளை வந்து அவங்க பெற்றுக்கொண்டு இந்த மனிதரோட உடல்ல செலுத்தி தான் வந்து இவரை வந்து காப்பாத்தினாங்க. இதுக்கப்புறமா தான் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மருத்துவ உலகத்துல வந்து இப்படிப்பட்ட ரத்த வகை ஒன்று இருக்குது. இந்த ரத்த வகை இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு வந்து அவசரமாக ரத்தம் தேவைப்பட்டு அப்படின்னு சொன்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற பல விடயங்களை பற்றி அவங்க வந்து யோசிக்க தொடங்கினாங்க. இந்த மருத்துவர்களின் யோசனைக்கு முடிவாக தான் பாத்தீங்கன்னு சொன்னா மும்பை மாநகரத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தை வந்து அவங்க அமைச்சாங்க. இந்த நிறுவனத்துல பாத்தீங்கன்னு சொன்னா யார் யாருக்கெல்லாம் இந்த HH அப்படிங்கிற பாம்பே ரத்த வகை வந்து இருக்குதோ அவங்களோட பேரை வந்து அவங்க பதிவு பண்ண சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வகையான ரத்த வகை வந்து யாருக்கெல்லாம் வந்து தேவைப்பட்டதோ அவங்க எல்லாருமே வந்து பதிவு பண்ண இந்த மனிதர்களிடமிருந்து ரத்தத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டாங்க. அந்த காரணத்தினால இந்த மருத்துவர்கள் வந்து இன்னொரு விடயத்தை வந்து கண்டுபிடிச்சாங்க. அதாவது இந்தியா முழுவதுமே இந்த வகையான ரத்த வகை வந்து இன்று வரைக்குமே 180 மனிதர்களுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிற ஒரு விடயத்தை வந்து கண்டுபிடிச்சாங்க. அது மட்டும் இல்லாம 9வதாக ஒரு ரத்த வகை வந்து இந்த உலகத்துல இருக்குது அப்படிங்கிறதை வந்து நிரூபிச்சாங்க. இந்த வகையான இரத்த வகை உள்ளவங்க பொதுவாக தெற்காசிய நாடுகள்ல மட்டும்தான் வந்து வசிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விடயத்தை வந்து கண்டுபிடிச்சாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இந்த 3 நாடுகள்ல மட்டும்தான் வந்து அதிகப்படியான மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விடயத்தை வந்து கண்டுபிடிச்சாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆராய்ச்சியோட விளைவாக வெளிநாடுகள்லையும் இந்த இரத்த வகை உள்ளவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விடயத்தை வந்து கண்டுபிடிச்சாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னா வெளிநாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா ஈரான் அப்படிங்கிற நாட்டுல தான் வந்து அதிகப்படியான மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சாங்க. ஆனாலும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த வெளிநாடுகள்ல வாழக்கூடிய இந்த மக்கள் எல்லாருமே வந்து இந்த தெற்காசிய நாடுகளில் இருந்து குடிபெயர்ந்து அந்த நாடுகளுக்கு போன மக்களாகவே வந்து இருந்தாங்க.
இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா பாம்பே போன்ற பெரு நகரங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா 10,000த்துல ஒரு மனிதருக்கு மட்டும்தான் இந்த வகையான இரத்த வகை வந்து இருக்குதான். அது மட்டும் இல்லாம இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மொத்த மக்கள் தொகையிலுமே 17 முதல் 18,000 மக்கள் மட்டும்தான் வந்து இந்த வகையான இரத்த வகை கொண்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா மிகவும் கஷ்டமான ஒரு விடயம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வகையான இரத்த வகை வந்து எந்த ஒரு இரத்த வங்கியிலுமே வந்து கிடைக்காது. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இரத்த வகையோட வந்து தன்மை. அதாவது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த HH அப்படிங்கிற இந்த பாம்பே ரத்த வகை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வேற எந்த ஒரு ரத்த வகைக்கும் வந்து கொடுக்கவும் முடியாது, வேற யாராலையுமே வந்து பெற்றுக்கொள்ளவும் முடியாது. இந்த HH அப்படிங்கிற இந்த பாம்பே ரத்த வகை பாத்தீங்கன்னு சொன்னா HH அப்படிங்கிற இந்த ரத்த வகை கூட மட்டும்தான் வந்து சேருமா. இதை நிரூபிக்கும் வண்ணமான ஒரு விடயமும் வந்து இந்த உலகத்துல வந்து நடந்திருக்கு. அதாவது இந்த HH அப்படிங்கிற இந்த பாம்பே ரத்த வகை உள்ள கொலம்பியால வாழக்கூடிய ஒரு மனிதர் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு விபத்துக்குள்ளாவி அந்த மனிதருக்கு வந்து இந்த HH அப்படிங்கிற இந்த ரத்த வகை வந்து தேவைப்பட்டிருக்கு. எங்கேயுமே தேடி இந்த HH அப்படிங்கிற இந்த ரத்த வகை வந்து கிடைக்காத காரணத்தினால நாடு விட்டு நாடு போய் பிரேசில் நாட்டுல வசிக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு வந்து இந்த ரத்த வகை இருந்த காரணத்தினால அந்த மனிதரை நாடு விட்டு நாடு கொண்டு போய் இந்த மனிதர் மூலமாக இந்த HH ரத்த வகை வந்து பெற்றுக் கொண்டாங்களாம். இப்ப வரைக்குமே நாம பார்த்த இந்த விடயம் வந்து 9வது ஒரு ரத்த வகை வந்து இந்த பூமியில இருக்கு, அது எந்த வகையான ரத்த வகை அப்படின்னு எல்லாமே பார்த்தோம். இப்ப நம்ம பார்க்க போற விடயம் வந்து இந்த 8 வகையான ரத்த வகைகள் கூட இந்த 9வது வகையான ரத்த வகை ஏன் வந்து சேரல, இந்த 9வது வகையான இந்த HH அப்படிங்கிற ரத்த வகைக்கு வந்து எந்த விதமான ஒரு தனித்தன்மை வந்து இருக்குது, மற்ற 8 வகையான அந்த இரத்த வகைகளை விட இந்த HH அப்படிங்கிற இந்த இரத்த வகை வந்து தனித்தன்மையோட பிரிந்து நிக்குது அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம வந்து இப்ப பார்க்கலாம். அதாவது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மற்ற இந்த 8 வகையான இரத்த வகைகளிலுமே இந்த இரத்தத்தில் இருக்கக்கூடிய சிகப்பு செல்களை சுற்றி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா H antigen அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பு கூறுகள் வந்து இருக்குமா. ஆனா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த HH அப்படிங்கிற இந்த பாம்பே ரத்த வகையில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா H அப்படிங்கிற இந்த ஆன்டிஜின் மூலக்கூறுகள் வந்து இருக்கவே இருக்காதான். தெளிவாக சொல்லணும் அப்படின்னு சொன்னா நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய இரத்த சிகப்பு அணுக்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா நோயை எதிர்ப்பதற்கான நோய் எதிர்ப்பு கூறுகள் வந்து ஒவ்வொரு சிகப்பு அணுக்களை சுற்றியுமே வந்து இருக்கும். இந்த நோய் எதிர்ப்பு கூறுகள் வந்து நம்ம ஆராய்ச்சியாளர்களால் முதல்ல வரையறுக்கப்பட்ட 8 வகையான இரத்தங்கள் இருக்கக்கூடிய எல்லா இரத்த சிகப்பு அணுக்களை சுற்றியுமே வந்து இருக்குமா. ஆனா 9வதாக புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த HH அப்படிங்கிற இந்த பாம்பே ரத்த குரூப்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த H antigen அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பு ரத்த கூறுகள் வந்து இல்லாம வந்து இருக்குமா. இந்த 8 வகையான இரத்த வகைகளுக்கும் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த HH அப்படிங்கிற இந்த இரத்த வகைக்கும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வேறுபாடு இந்த H antigen அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பு கூறுகள் தான். எடுத்துக்காட்டாக பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஓ வகையான இரத்த குரூப்ல வந்து H antigen மட்டும்தான் வந்து இருக்குமா. எடுத்துக்காட்டாக பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஓ வகையான இரத்த குரூப்ல வந்து H antigen இருக்குமா.
ஏ வகையான இரத்த குரூப்ல வந்து ஹெச் ஆன்டிஜெனும் இருக்குமா, ஏ ஆன்டிஜெனும் வந்து இருக்குமா. AB ரத்த வகை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா ஏ ஆன்டிஜெனும் இருக்கும், பி ஆன்டிஜெனும் இருக்கும். கூடவே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஹெச் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பு இந்த ஆன்டிஜெனும் வந்து இருக்குமா. ஆனா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த HH அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாம்பே ரத்த வகையில வந்து இந்த இரத்த சிகப்பு அணுக்களை சுற்றி எந்த வகையான ஒரு நோய் எதிர்ப்பு மூலக்கூறுகளும் இல்லாம சாதாரணமாக வந்து இருக்குமா. எந்த காரணத்தினால இந்த HH அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாம்பே ரத்த வகைகள்ல இருக்கக்கூடிய இரத்த சிகப்பு அணுக்கள்ல ஹெச் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆன்டிஜென் இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஹெச் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பு மூலக்கூறு ஆன்டிஜென் உருவாகணும் அப்படின்னு சொன்னா 4 விதமான சர்க்கரை வந்து தேவை. இந்த 4 விதமான சர்க்கரையோட சேர்ந்து பிகோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு என்சைனும் சேர்ந்து தான் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஹெச் ஆன்டிஜென் வந்து உருவாக்கப்படுது. இப்படி இந்த பிகோஸும் சேர்ந்து இந்த ஹெச் ஆன்டிஜென் உருவாக்கப்பட்டா மட்டும்தான் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இரத்த சிகப்பு அணுக்களை சுற்றி இந்த ஹெச் ஆன்டிஜென் வந்து இருக்கும். ஆனா இந்த HH அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாம்பே இரத்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா 4 சர்க்கரைகள் மட்டும்தான் இருக்குமே தவிர இந்த பிகோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த என்சைன் வந்து இருக்காது. இந்த காரணம் தான் இந்த HH அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாம்பே இரத்த வகையில வந்து ஹெச் ஆன்டிஜென் வந்து இல்லாம போனதுக்கான ஒரு காரணம். நாம இதுவரைக்கும் பார்த்த மொத்த பதிவிலுமே பாத்தீங்கன்னு சொன்னா மொத்தம் 9 வகையான குருதி வகைகளை பற்றி பார்த்தோம். இதுல 9வது HH அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாம்பே குருதி வகையை பற்றியும் நம்ம பார்த்தோம். இந்த வகையான இரத்த வகை இருக்கிற மனிதர்கள் பாத்தீங்கன்னு சொன்னா பார்ப்பதற்கு நம்மளை போல தான் இருப்பாங்க, நம்மளை போலவே இயல்பாக வந்து நடப்பாங்க. நமக்கும் இந்த மனிதர்களுக்கும் எந்த வகையான ஒரு வித்தியாசமும் வந்து தெரியாது. அந்த மனிதர்களும் நம்மளை போல ஒரு மனிதர்கள் தான். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னா அந்த வகையான HH அப்படின்னு சொல்லக்கூடிய பாம்பே இரத்த வகை உள்ள யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்களோட ரத்தத்தோட மகிமையை பற்றி அவங்களுக்கு வந்து எடுத்து சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம அந்த குருதியோட ரத்த தேவையை பற்றி அவங்களுக்கு வந்து எடுத்து சொல்லுங்க. அந்த வகையான ரத்த வகை உள்ள யாராவது நண்பர்கள் வந்து நம்மளோட தளத்துல இருந்தீங்க அப்படின்னு சொன்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்டும் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நான் வேற ஏதாவது டாபிக்கை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.